ஒரு கால பூஜையாவது நடந்தே தீரணும். ஊருக்கும் நல்லது, அந்த மக்களுக்கும் நல்லது. பாண்டியர் தேடி பயணக்குழு சார்பாக இதை நாங்கள் புனரமைத்தே தீர்வோம். அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி அருகே, நாங்குநேரி திரு திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியிலிருந்து ஒரு சுமார் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் கடம்போடு வாழ்வு அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது, ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் நம்மளோட முன்னோர்கள், நம் மன்னர்கள், மாமன்னர்கள் கட்டிய பழமை வாய்ந்த ஆலயம் இருக்குது. இது இது வந்து வெங்கடாச்சலபதி ஆலயம்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பூஜையும் இல்லை, எதுவுமே இல்லை. ஏதோ சில பிரச்சனைனால அப்படியே இருக்குது கோயில். இது எந்த ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ஊர் மக்களும் இதை எடுத்து பண்ணணும்னு ஆசை பண்ணுறாங்க ஆசைப்படுறாங்க. ஆனால் இதுக்கான எந்த உதவிகளும் இங்கே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கோயில் மட்டும் இல்லை, நம்மளோட முன்னோர்கள் மாமன்னர்கள் கட்டிய பழமை வாய்ந்த பல கோயில்கள் வந்து இப்படி தான் ஆலயங்கள்லாம் இப்படி இருக்குது. இந்த ஆலயத்தை ஃபுல்லாக புனரமைக்கணும். எவ்வளவோ ஆலயங்கள் இந்த மாதிரி இப்போ செ சிதிலம் அடைஞ்சு அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், இந்த கோயிலோடு இருக்கக்கூடிய இப்போ அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னொரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல கோயிலே அழிஞ்சிரும். பாருங்கள், இவ்வளோ ஒரு கருங்கல்லாக கட்டப்பட்ட பழமை வாய்ந்த கோயில், நம்மளோட வரலாற்று சின்னங்கள் இதெல்லாம் நம்ம பாதுகாக்கப்படணும். ஆலயங்கள் வந்து ஏதோ சும்மா ஒரு நேரப்போக்காக கட்டலை. அவங்க வந்து அந்த காலத்தில் எது கட்டாங்க, ஒரு ஒழுக்க நிலை, ஒரு மனிதனுக்கு ஒழுக்க நிலை எங்கேருந்து ஆரம்பிக்குன்னா ஆன்மீகத்திலேருந்து தான். அதுதான் ஆலயத்தை பெரிதாக கட்டி அனைவரையும் ஆன்மீக கோயில் கோயிலுக்கு வர வச்சு அதன் மூலியமாக தான் அவங்களோட ந ஒரு நல்வாழ்வே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மனிதனுக்கு பிறந்துச்சு. அப்பேற்பட்ட இடம் இன்னைக்கு ஒரு இவ்வளோக்குள்ள ஒரு சீரழிந்த நிலைமையில இருக்குங்கன்னா ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. இதே போல் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இப்போ பழமை வாய்ந்த மன்னர்கள் கட்டிய கோயில்லாம் இருக்குது. நமக்கு என்னன்னு சொல்லி யாருமே இருக்காதீங்க. தயவு செய்து எல்லாருமே ஆலயத்தை வந்து எந்த அளவுக்கு ஆலயத்தை நம்ம காக்கமோ அந்த அளவுக்கு நம்மளோட ம மண் வளம், இயற்கை எல்லாமே காக்கப்படும். இதுதான் உண்மை. அதனால் தெய்வத்தை வந்து நம்ம தெய்வமாக மதிக்கணும். பாருங்கள், இது எவ்வளோ இன்னைக்கு அறநிலைத்துறை, இந்த அறநிலைத்துறையில் எவ்வளவோ கோடான கோடி காசு வருதுங்க. அங்கே உண்டியலில் அவ்வளோ கலெக்ஷன், அவ்வளோ அவ்வளோ வசூல் அப்படிங்காங்க. ஆனால் இதே போல் கோயில்கள் இன்னும் பல்லாயிரம் கோயில்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த கோயில்களை வந்து எந்த அறநிலைத்துறையும் கண்டுக்கிடாமல் இருக்கக்கூடிய காரணம் என்ன? இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு வெறுப்புணர்ச்சி தான் வருது. அதனால் ஆன்மீகத்தை வந்து எல்லாரும் நேசிக்கணும். ஜாதி மதம் கடந்து எல்லாருமே ஆன்மீகத்தை நேசிக்கணும். இந்த கோயிலை கண்டிப்பாக அந்த மக்களே வந்து இதை எடுத்து பண்ணணும்னு தான் நினைக்காங்க. இதுக்கு ஒரு பெரிய உதவி பண்ணணும். ஏன்னா உள்ள விக்கிரகமே இல்லை. அது பெரிய விஷயம் என்னென்னா, இங்கே விக்கிரகமே இல்லை, சிலை உடஞ்சி போச்சு, அந்த அளவுக்கு இருக்குது. உள்ள அந்த ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது கோயில். கோபுரங்கள்லாம் இடியிற கண்டிஷனில் இருக்குது. அதே போல் அங்கே ஒரு சிவன் கோயிலும் இருக்குது. இதே போல் இந்த கோயில் இந்த இதே போல் ஆலயங்கள் நல்ல பிரதிபலிப்பாக வந்தால் தான் ஊர் மக்களும் ஊர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். ஆலயம் காக்கப்பட வேண்டும், ஆன்மீகம் காக்கப்பட வேண்டும், இந்து தர்மம் வெல்லப்பட வேண்டும். இதுவே எங்களோட நோக்கம். கண்டிப்பாக நம்ம உள்ள இதுக்கு இது வந்து அறநிலைத்துறை இதை பார்க்கும் தண்ணி இது எல்லாருமே வந்து இந்த காணொலி வந்து பதிவு பண்ணணும். இது கண்டிப்பான முறையில் இதே போல் ஆலயங்கள் எங்கேயுமே சும்மா இருக்கிற எல்லா கோயிலுக்கும் ஒரு கால பூஜையாவது நடந்தே தீரணும். கண்டிப்பாக நடந்தே தீரணும். அது அப்படின்னா தான் அந்த ஊருக்கும் நல்லது, அந்த மக்களுக்கும் நல்லது. பாருங்கள், நீங்கள் எவ்வளவோ அழிவுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்க காரணம் என்னென்னா நம்ம தெய்வத்தை மதிக்காத ஒரே காரணம் தான். தயவு செய்து இறைவனை மதிப்போம். நம் முன்னோர்கள் கட்டிய இந்த ஆலயங்கள், இந்த இந்த ஆன்மீக ஆலயங்களை வந்து நம்ம காக்கும், கண்டிப்பாக காக்க வேண்டும். நன்றி, வணக்கம். எங்கள் பாண்டியர் தேடி பயணக்குழு சார்பாக இதை நாங்கள் புனரமைத்தே தீர்வோம்.